செய்தியாளரிடம் நேரடியாக அவமானப்பட்ட சீமான்.
திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா? திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா?
கொண்டு போயிட்டாங்க சார்.
கொண்டு போயிட்டாங்களா? சொல்லுங்க. நீங்க எத்தனை, நீங்க என்ன படிச்சீங்க?
நான் பள்ளிக்கூடம் தான்.
கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற தோரணையில் பேசுவதில் சீமான் வல்லவர். அதே நினைப்போடு பேசியதோடு மட்டுமல்லாமல் எதிரில் இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு எதுவும் தெரியாது என்கின்ற ரீதியில் அவமானப்படுத்தும் விதமாக கேள்வி எழுப்பினார் சீமான்.
நீங்க என்ன படிச்சீங்க?
நான் பள்ளிக்கூடம் தான்.
கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குறள் நீங்க சொல்லுங்க 10 குறள்.
இதனை பார்த்து சற்றே கடுப்பான பத்திரிகையாளர்கள் சீமானை நோக்கி சரமாரியாக எதிர் கேள்வி கேட்க பதில் சொல்ல முடியாமல் சகட்டுமேனிக்கு உளற ஆரம்பித்தார் சீமான்.
நீங்க சொல்லுங்க 10 குறள். நீங்க சொல்லுங்க 10 குறள். நான் சொல்றேன்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க? நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
பதில் சொல்லிட்டா என்ன செய்வ என்று பத்திரிகையாளரிடம் எதிர் கேள்வி கேட்க, அதே போல நான் பதில் சொல்லிட்டா நீங்க என்ன செய்வீங்க என்று பத்திரிகையாளர் சீமானை நோக்கி எதிர் கேள்வி கேட்க கூத்தாக இருந்தது பத்திரிகையாளர் சந்திப்பு.
நீங்க
சார் கொண்டு போயிட்டாங்கன்னு கேட்டேன், கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான் சார்.
இல்ல, பள்ளிக்கூடத்துல எல்லா பாடப்பகுதியிலும் செய்யுள் பகுதியிலும் எல்லாமே திருக்குறள் இருக்கு.
தமிழ் படிப்பிக்கிற பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
இல்லைங்க, ஆங்கில வழியா இருந்தாலும் சரி, தமிழ் வழியா இருந்தாலும் சரி, செய்யுள் பகுதியில
சார் திருக்குறளை கொண்டு போயிட்டாங்கன்னு கேட்டீங்க, கொண்டு போயிட்டாங்க.
எங்க கொண்டு போயிருக்காங்க? எங்க கொண்டு போயிருக்காங்க சொல்லுங்க. எங்க கொண்டு போயிருக்காங்க?
பாட புத்தகத்துல, தமிழ் பாட புத்தகத்துல,
இந்த உலகத்துல நான் இருக்கேன். தமிழ் பாட புத்தகத்துல எத்தனை குறள் படிப்பிக்கிறாங்க?
தமிழ் பாட புத்தகத்துல திருக்குறள் இருக்கு சார்.
இல்ல
நீங்க யார்? எந்த இதழ்? எந்த ஊடகம்?
எழுத்து ஊடகம்,
நீங்க யார்? எந்த இதழ்? எந்த ஊடகம்?
எழுத்து ஊடகம், Indian Express, Indian Express.
அதை என்ன எந்த எழுத்து? Indian Express. எந்த பள்ளிக்கூடத்துல நீங்க தமிழ் படிப்பு அதை பாடத்தை காட்டுங்களேன், கொஞ்சம் காட்டுங்க எனக்கு பாடத்தை.
Sir Tamil புத்தகத்துல திருக்குறள் இருக்கு.
நீங்க செய்யுள் பகுதியில எல்லாமே இருக்கு, எல்லா புத்தகத்திலயும் இருக்குங்க.
செய்யுள் பகுதியில் எத்தனை குறள் படிக்கிறீங்க?
10 குறள்னாலும் ஒவ்வொரு ஒன்னாம் வகுப்புனா ஒரு 10 குறள், ஒரு ரெண்டாம் வகுப்புனா 10 குறள்னு வச்சிருக்காங்க. எல்லா பாடத்திலும் எல்லா புக்லையும் இருக்கு.
சரி,
12வது வகுப்பு வரைக்கும் வந்து திருக்குறள் இல்லாத புத்தகமே இல்லை.
இது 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 போதுமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்கவும். இந்த காணொளியை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் பகிரவும். இதுபோன்ற உண்மை செய்திகளுக்கு நமது பேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை பின்தொடரவும். நன்றி.